கரூர் வெறும் துயரம் அல்ல, இது தமிழ்நாட்டின் அரசியல் எழுச்சி புள்ளி. சவால் விடும் சடங்குகள் போதும், அரசியல் சடங்குகள் இனிமேல் எடுபடாது. ஒரு துயரம் நடந்தால் உடனே கிளம்பி போய் ஒரு கவர் கொடுக்க வேண்டும், சடங்கிற்காக சில வார்த்தைகளை பேச வேண்டும், பிறகு கேமரா முன் நின்று துயரத்தில் பங்கெடுத்தேன் என்று அறிவிக்க வேண்டும். இதுதான் தமிழ்நாட்டின் வழக்கமான அரசியல் ஃபார்முலா. காலங்காலமா இதே விளம்பரத்தை தான் அரசியல்வாதிகள் போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தேவையானது அரசியல்வாதிகளின் விளம்பரம் வெளிச்சம் அல்ல. அவர்களுக்கு தேவையானது அந்த விளம்பரம் அணைந்த பின்னாடியும் இருளில் அவர்கள் தவிக்கும் போது நிரந்தரமாக எரியும் ஒரு நம்பிக்கையின் தீபம். விஜய் அவர்கள் துயரத்தை தத்தெடுக்கும் ஒரு தலைவன். இந்த இடத்தில்தான் திரு விஜய் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை தத்தெடுக்கிறேன் என்று அறிவித்து ஒட்டுமொத்த அரசியல் களத்தையும் அதிர வச்சிருக்காங்க. இது வெறுமனே அறிவிப்பு கிடையாது, இதுதான் வேற மாதிரி அரசியல். பழைய அரசியல் ஒரு முறை வந்து ஆறுதல் கூறிட்டு ஓட்டுக்காக அடுத்த தேர்தலின் போதுதான் முகம் காட்டுவாங்க. ஆனா விஜயோட அரசியல் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை, கல்வியை, எதிர்காலத்தை நிரந்தரமாக தன் பொறுப்பில் எடுத்துக்கொள்வது, இந்த துயரத்தின் இறுதி அத்தியாயம் வரை உறுதுணையாக இருப்பது. இப்போது தேவை உடனடி சந்திப்பு. ஒரு போர் வீரன் போல திரு விஜய் அவர்களை, உங்கள் வார்த்தைகள் வீரியமானவை. ஆனால் இன்று உங்கள் வார்த்தைகளை விட உங்கள் களத்தில் இருக்கும் இருப்புத்தான் வீரியமிக்கதா இருக்குது. கரூர் குடும்பங்களை சந்திக்கும் உங்களுடைய திட்டம் வெறும் திட்டமாக நீட்டிக்கப்படக்கூடாது. இது ஒரு போர்க்களத்தில் வீரர்களை சந்திக்க செல்லும் தளபதியின் வேகத்துடன் உடனடியாக செயல்படுத்த வேண்டும். நீங்கள் நேரில் சென்று அந்த உடைந்த குடும்பங்களை பார்த்து இந்த உறுதியை அளிக்க வேண்டும். நான் பணம் கொடுத்தேன் போய்விட்டேன் என்று அவர்கள் சொல்ல மாட்டார்கள். நான் என் குடும்பத்தை ஒப்படைத்து இருக்கிறேன், என் தலைவர் இறுதி வரை என்னோடு இருக்கிறார் என்று நீங்கள் உணரும் போது இந்த அரசியல் வெற்றி பெறுகிறது. உங்கள் தவெக தொண்டர்களே, நீங்கள் உங்கள் தலைவருக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய பணி அவருக்கு பாதுகாப்பு அரணாக நிற்பதுதான். இன்று திரு விஜய் அவர்கள் ஒரு தனிப்பட்ட மனிதன் அல்ல. அவர் ஊழல் என்ற சாக்கடையை சுத்தம் செய்ய நாம் தேர்ந்தெடுக்கும் அடுத்த தலைமுறைக்கான நம் நம்பிக்கை. அவர் ஒரு தேசிய சொத்து. பாதுகாப்பு ஏற்பாடுகள் இல்லாமல் அலட்சியமாக அவர் மக்கள் வெள்ளத்தில் செல்வது என்பது முட்டாள்தனத்தின் உச்சம். நம் கைகளில் ஒரு விலை மதிப்பற்ற பொக்கிஷம் கிடைத்திருக்கிறது. அரசியல் எதிரிகளால், துரோக சக்திகளால் இந்த ஒளி அணைந்துவிடக்கூடாது. போதும் போதும், காலம் காலமாக ஒரே பொய்யான வாக்குறுதிகளை கேட்டு கேட்டு ஒரே கட்சிகளுக்கு மாறி மாறி ஓட்டு போட்டு நாம் சலித்து போய்விட்டோம். நம் குழந்தைகள் நல்ல தமிழ்நாட்டில் வாழ, லஞ்சமில்லாத ஒரு நிர்வாகம் மலர நமக்கு கிடைத்திருக்கும் ஒரு அரிய வாய்ப்பு திரு விஜய் அவர்கள். இந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள் மக்களே. விஜய் அமைய வேண்டும், ஊழல் ஒழிய வேண்டும். கரூர் பயணம் என்பது ஒரு அரசியல் துவக்கம் அல்ல, அது தமிழ்நாட்டின் புதிய விடியலை நோக்கி முதல் உறுதிமிக்க அடி. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.